Friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அயற்சொல் தமிழ்ச்சொல் பற்றி தான் பார்க்க போகிறோம். Government மெட்டீரியலில் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். போர்ச்சுகீசிய சொற்கள் கொடுத்துட்டு அதற்கு இணையான தமிழ் சொற்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. சொற்கள் தமிழ் சொற்கள்: அலமாரி, நெடும்பேலை, சாவி திறவுகோல், உருது தமிழ், ஆசாமி ஆள், இலாக்கா துறை, உருமால் மேலாடை, கஜானா கருவூலம், காலி வெற்றிடம், கிஸ்தி வரி, தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம், கெஜம் மூன்றடி, சர்க்கார் அரசு, டோபிக்கானா துணி வெளுப்பவன், தயார் முன்னேற்பாடு, தராசு துலாக்கோல், நபர் ஆள், அக்கறை அவசியம், அதிகம் மிகுதி. சொற்கள் தமிழ் சொற்கள்: கிராம்பு லவங்கம், சன்னல் காலதர், அசல் முதல் ஆஜர் வருகை, இனாம் அன்பளிப்பு, ஜவோஜி உடைமை, காகிதம் தாள், காஜி நடுவர், குமாஸ்தா எழுத்தர், பஜார் கடைத்தெரு, சந்தா கட்டணம், சிபாரிசு பரிந்துரை, தபால் அஞ்சல், தாஸ்தாவேஜ் ஆவணம், நகல் ஒத்தபடி, நமுனா விண்ணப்பம், அடாவடி தீயது, அந்தஸ்து ஒழுங்குநிலை, அப்பட்டம் கலப்பில்லாதது, இரைப்பை கடல் கண்மடல், ரவிக்கை மார்க்கச்சு, ரக்கை பறவையின் சிறகு, உப்புசம் வீக்கம், பந்து மித்ரர் சுற்றம் நட்பு, நமஸ்காரம் வணக்கம், அமுல் நடைமுறை, ஆசாமி ஆள், லாகா ஆட்சி எல்லை, உல்டா உண்மைக்கு மாறான, கப்சுப் அமைதி, கலாட்டா கலவரம், காஜா பொத்தான், குமாஸ்தா காரியஸ்தன், குமாஸ்தாக்கு எழுத்தர் அப்படின்ற இன்னொரு பொருளும் இருக்கு. சட்னி துவையல், சவால் வினா, சீனி சர்க்கரை, சைத்தான் பிசாசு, ஜதை இரட்டை, ஜில்லா மாவட்டம், டேரா கூடாரம், தமாஸ் வேடிக்கை, துக்கடா துண்டு, நபர் ஆள், பட்டாசு சீனவெடி, பராசு காவல், அகங்காரம் செருக்கு, அக்கினி தீ, அக்கிராசனாதிபதி தலைவர், அநீதி முறையற்றது, அபயம் அடைக்கலம், அப்பியாசம் பயிற்சி, அபிஷேகம் திருமுழுக்கு. இதே இது கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு அப்படின்னு வரும். அபூர்வம் அரிது, அவகாசம் ஓய்வு சாரி ஓய்வு, அவசியம் தேவை, ஆஸ்தி சொத்து, ரம்பம் வாள், இராணுவம் படை, லஞ்சம் பரிதானம், உபன்யாசம் சமய சொற்பொழிவு, ஆசிர்வதித்தல் வாழ்த்துதல், அண்டா பாத்திரம், அல்லா கடவுள், ஆர்ப்பாட்டம் ஆடம்பரம், உஷார் ஜாக்கிரதை, கஜானா கருவூலம், கம்மி குறைவு, காகிதம் தாள், குசால் உல்லாசம் உல்லாசம், கைதி சிறைப்பட்டவன், சதா எப்பொழுதும், சாமான் பண்டம், சுமார் ஏறக்குறைய, ஷர்வத் இனிய பானகம், ஜாலம் வஞ்சனை, ஜோப்பி சட்டைப்பை, தகராறு வாக்குவாதம், தாக்கல் பதிவு செய்தல், நதி ஆறு, பங்களா மாடி வீடு, பயில்வான் வீரன், பிசாசு பேய், அகதி ஆதரவற்றோர்.
அங் அக்ரஹாரம் பார்ப்பனர், அங்கத்தினர் உறுப்பினர், அங்கீகாரம் ஒப்புதல், அபாயம் துன்பம், அபிவிருத்தி பெருவளர்ச்சி, அபிப்பிராயம் உட்கருத்து, அர்ச்சனை மலரிட்டு, அவயம் உறுப்பு, அனுக்கிரகணம் அருள் செய்தல், அனுபவம் பட்டறிவு, அனுமானம் உய்த்தறிதல், ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல், ஆராதனை வழிபாடு, ஜாமீன் பிணை, இமாலயம் பனிமலை, ரத்தினம் செம்மணி, இலக்கம் எண், லௌகீகம் உலகியல், உத்திரக்கிரியை நீத்தார்கடன், உபத்திரவம் வேதனை, ஐக்கியம் ஒற்றுமை, கஷ்டம் தொல்லை, காரியம் செயல், செயலாளர் செயலல் அல்லது அல்லது காரியதரிசி செயலர் அல்லது செயலாளா, கிரமம் ஒழுங்கு, கிரகசாரம் கோள்பயன், கிரயம் சிற்றூர், கிருஷ்ணபட்சம் தேய்பிறை, குதூகலம் எக்களிப்பு, கைங்கரியம் திருப்பணி, கோத்தரம் குடி, சக்தி ஆற்றல், சகோதரன் உடன் பிறந்தவர், சந்தேகம் ஐயம், சமத்துவம் சமன்மை, சந்தோஷம் மகிழ்ச்சி, சமீபம் அண்மை, ஜலதோஷம் தடுமம் நீர்க்கோவை, சமுதாயம் மண்பதை, சரணம் அடைக்கலம், சாபம் கெடுமொழி, சாதம் சோறு, சாசுவேத வேலை நிலைப்பு வேலை, சிவமதம் சிவநெறி, சீமந்தம் முதற்சூழ் விழா, சுதந்திரம் உரிமை விடுதலை, சுத்தம் துப்புரவு, சுக்கிலபட்சம் வளர்பிறை, சுவி சுவிசேஷம் நற்செய்தி, சூட்சமம் நுண்மை, சேவை தொண்டு, சௌகரியம் வசதி, தர்மம் அறம் அல்லது கடமை, வேலை பணி, தாமிர சாசனம் செப்பு பட்டயம், திருப்தி உளநிறைவு, நகரம் பேரூர், நியாயஸ்தலம் வழக்கு மன்றம், பகிரங்கம் வெளிப்படை, பரிகாசம் நகையாடல், பத்தினி கற்பனங்கு, பஜனை வழிபாடு அல்லது கூட்டுப்பாடல், பரீட்சை தேர்வு, பந்துக்கள் உறவினர், பார்வதி மலைமகள், பாலகன் குழந்தை, பாஷை மொழி, பிரியாணி பிரயாணிகள் வள வழிச்செலவினர் சாரி பிரயாணிகள் வழிச்செலவினர், பரிகாரம் திருச்சுற்று, பிரார்த்தனை நேர்த்திக்கடன், பௌர்ணமி முழுமதி, மந்திரம் மறைமொழி, மரணயோகம் தீய வேளை, மாதம் திங்கள், மிருகம் விலங்கு, முகூர்த்தம் நல்ல வேளை, மோட்சம் வீடு, யந்திரம் பொறி, யாத்திரை திருச்செலவு, யுத்தம் போர், ருசி சுவை, சீதோஷணம் தட்பவெப்பம், சுதந்திர நாள் விடுதலை நாள், சுத்தத்தமிழ் தூய தமிழ், சுயராட்சியம் தன்னாட்சி, சுபாவம் இயல்பு, சூரியன் கதிரவன், ஞாயிறு சேஷ்டை விர குறும்பு, யாபகம் நினைவு, தற்காலிகம் நிலையில்லாத, தாகம் வேட்கை, திவசம் நினைவு நாள், தேதி நாள், நிபுணர் வல்லுனர், நிரந்தர வேலை நிலையான வேலை, பஞ்சாங்கம் நாளோதி, பதிவிரதை கற்புடையாள், பத்திரிகை இதழ், பந்தபாசம் பிறவிக்கட்டு, பாரம் சுமை, பாலகர்கள் சிறுவர்கள், பாணிக்கிரகணம் திருமணம், பிரசாரம் பரப்பு பரப்பு வேலை, பிரதட்சணம் வலம் வருதல், பூர்வம் முன்னால் அல்லது முந்திய. நெக்ஸ்ட்டு மத்தியானம் நண்பகல், மரணம் சாவு இறப்பு, மார்க்கம் நெறி வழி, மாமிசம் இறைச்சி, முகம் மூஞ்சி, மோசம் கேடு, யமன் கூற்றுவன் காலன், யாகம் வேள்வி, யாத்திரிகன் திருசெலவினன், ரகசியம் மறைபொருள், லக்ஷ்மி லக்ஷ்மி, லாபம் லாபம், விகிதம் விழுக்காடு, விஷயம் பொருள் செய்தி, விவாகம் திருமணம், ஜன்னி இசிவு, ஜாதகம் பிறப்பு கணிப்பு, ஜில்லா மாவட்டம், ஜென்மம் பிறவி, ஜோதிடன் கணியன், ஸ்மரித்தல் நினைவு கூர்தல், நாஷ்டா காலை உணவு, பைசல் செய் தீர்த்துவை, கழட்டு கழற்று, பண்டகசாலை பண்டசாலை, வத்தல் வற்றல், பதட்டம் பதற்றம், திண்ணீர் திருநீறு, திருவாணி திருகாணி, அதிகாரி அலுவலர், அந்நியர் அயலால், அலங்காரம் ஒப்பனை, அமைதி இசைவு. இதில் அலங்காரம் என்ற சொல் நமக்கு ஸ்கூல் புக்லையுமே வந்து கே உள்ள ஒரு வார்த்தை தான் இது. அடுத்து அனுமதி இசைவு, ஆரம்பம் தொடக்கம், இதுவுமே நமக்கு இருக்கு. அனுமதி இசைவு, ஆரம்பம் தொடக்கம். இருதயம் நெஞ்சு, உபயோகம் பயன், கவனம் கருத்து, குமாரன் புதல்வன், விஞ்ஞானம் அறிவியல், சந்தா கட்டணம், ஜாதி இனம், சந்தேகம் ஐயம், சரித்திரம் வரலாறு, சின்னம் அடையாளம், தீபம் விளக்கு, நாயகன் தலைவன், பயம் அச்சம், புத்தி அறிவு, மந்திரி அமைச்சர், வினாடி நொடி, சிபாரிசு பரிந்துரை, விபத்து துயர நிகழ்ச்சி, ஜனங்கள் மக்கள், ஜெயம் வெற்றி, அதாவது ஜெயம் அப்படின்னு வரணும், இங்க ஜெயம்னு கொடுத்துருக்காங்க, ஜெயம் வெற்றி, ஜாக்கிரதை விழிப்பு, ஜெபம் தொழுகை, ஜே ஜே வெற்றி வெற்றி, ஸ்தாபனம் நிலையம், மாமூல் வழக்கம், ரத்து நீக்கம், இன்னைக்கு இன்றைக்கு, துகை தொகை, ரொம்ப நிரம்ப, வெண்ணெய் வெண்ணெய், நாகரிகம் நாகரிகம், சாணி சாணம், அதிபர் தலைவர், அர்த்தம் பொருள், அவசரம் விரைவு. இந்த அர்த்தம் பொருள் இதுவுமே நமக்கு ஸ்கூல்ல சாரி ஸ்கூல் புக்கில் உள்ள கொஷின் தான். அவசரம் விரைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, உத்தரவு கட்டளை, உற்சாகம் ஊக்கம், கிராமம் சிற்றூர், கோபம் சினம், விரதம் நோன்பு, பதில் விடை, சங்கம் மன்றம், சபதம் சூளுரை, இதுவுமே நமக்கு ஸ்கூல் புக்கில் உள்ள கொஷின். சிகிச்சை மருத்துவம், தினசரி நாள்தோறும், நஷ்டம் இழப்பு, நிபுணர் வல்லுனர், பிரச்சனை சிக்கல், போதனை கற்பித்தல், முக்கியம் முதன்மை, வேதம் மறை, மைதானம் திடல். இதோட நமக்கு முடியுது. Next part two government material என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் ஆல்ரெடி நான் ஸ்கூல் புக்கில் உள்ள கொஷின்ஸ் எல்லாமே நான் இதில் ஹைலைட் பண்ணியிருப்பேன்.
பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள்: பஞ்சாங்கம், ஐந்திரம், அங்கத்தினர் உறுப்பினர், சந்தா உறுப்பினர் கட்டணம், லாக்கா துறை, பண்டிகை திருவிழா, கேணி கிணறு, அச்சன் தந்தை, ஆய் தாய், மகசூல் விளைச்சல், வாடிக்கை வழக்கம், அல்வா இனிப்புக்களி, பாலி சிறுகுளம், நபர் ஆள், ஏராளம் மிகுதி, வாய்தா நிலவரி, குசினி சமையலறை, பந்தோபஸ்து பாதுகாப்பு, சலம் நீர், வருடம் ஆண்டு, பட்சி பறவை, சங்கதி செய்தி, விவாகம் திருமணம், பட்டாளம் படைப்பிரிவு, சன்னல் காலதர், உத்தரவு கட்டளை, உபயோகம் பயன், அதிபர் நாயகர் தலைவர், உற்சாகம் ஊக்கம், அந்நியர் அயலார், கவனம் கருத்து, ஜாதகம் பிறப்பியம் அல்லது பிறப்பு கணிப்பு, நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்தோம். மன்னித்துக்கொள் பொறுத்துக்கொள், அபிகம் சாரி இந்த இடத்துல அபிஷேகம்னு வரணும். குடமுழுக்கு நீராட்டு, அதாவது கும்பாபிஷேகம்னு வரணும். குடமுழுக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா அபிஷேகம் அப்படின்னா முழுக்கு அப்படின்னு மட்டும் வரும். அடுத்து பாருங்க, கிராமம் சிற்றூர், அபூர்வம் புதுமை, குமாரன் புதல்வன், அர்த்தம் பொருள், கோபம் சினம், அலங்காரம் ஒப்பனை, விஞ்ஞானம் அறிவியல், அவசரம் விரைவு, விரதம் நோன்பு, அனுமதி இசைவு, சந்தா கட்டணம், ஆரம்பம் தொடக்கம், ஜாதி இனம் சங்கம் மன்றம், இருதயம் நெஞ்சு, சந்தேகம் ஐயம், பயம் அச்சம், பரீட்சை தேர்வு, பிரச்சனை சிக்கல், சரித்திரம் மருத்துவம், போதனை கற்பித்தல், சித்திரம் ஓவியம், மந்திரி அமைச்சர், சின்னம் அடையாளம், மராமத்து லாகா பொதுப்பணித்துறை, வினாடி நொடி, ஜாக்கிரதை விழிப்பு, தினம் நாள், பத்திரிகை செய்தித்தாள், வைத்தியர் மருத்துவர், பைசல் செய் தீர்த்துவை, ஜனங்கள் மக்கள், ஜில்லா மாவட்டம், கஜானா கருவூலம், சர்க்கார் சமஸ்தானம் அரசு, பந்துமித்திரர் சுற்றமும் நட்பும், நமஸ்காரம் வணக்கம், கோடி கூட்டம், ஆஸ்தி சொத்து, வியம் செய்தி, தீபம் விளக்கு, வேதம் மறை, நடம் இழப்பு, சிபாரிசு பரிந்துரை, நிபுணர் வல்லுனர், ஜாமீன் பிணை, அபாயம் பேரிடர், அனுபவம் பட்டறிவு, ஆயுள் வாழ்நாள், உபாத்தியாயர் ஆசிரியர், கர்வம் செருக்கு, கைதி சிறையாளி, சபை அவை, விவாதம் உரையாடல், மாமூல் வழக்கம், ரத்து நீக்கம், நாடா காலை உணவு சிற்றுண்டி, அமல் நடைமுறை, உபன்யாசம் சமய சொற்பொழிவு, சம்பிரதாயம் மரபு, லட்சணம் அழகு, தாலுகா ஆபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம், ஆர்டிஓ ஆபீஸ் கோட்டாட்சியர் அலுவலகம், கலெக்டர் ஆபீஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பஜனை கூட்டு வழிபாடு, மத்தியானம் நண்பகல், உத்தியோகம் அலுவல், உபயம் திருப்பணியாளர் கொடை, யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, கிரீடம் மணிமுடி, முக்கியஸ்தர் முதன்மையானவர், பிரதானம் முக்கியம் முதன்மை, உத்தியோகஸ்தர் அதிகாரி அலுவலர், லஞ்சம் கையூட்டு, ஆபத்து இடர், லாபம் வருவாய், அலங்காரம் ஒப்பனை, பாரசீகம் தமிழ், ஜமக்காளம் விரிப்பு, ஜமீன் நிலப்புலம், மாலுமி நாவாயோட்டி, பஜார் கடைத்தெரு, மைதானம் திறந்த வெளித்திடல். அடுத்து மராத்தி தமிழ் பாருங்க, மராத்தியிலிருந்து தமிழுக்கு மாத்துறது. காகிதம் மராத்தி சொல்ல அதை தமிழ்ல தாள் அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்து கில்லாடி, கொடியோன், அவாண்டம், வீண்பலி கூற்று, அட்டவணை, பொருட்குறிப்பு பட்டியல், பேட்டை, புறநகர். அடுத்து அரபி மொழியிலேருந்து தமிழ் மொழியில எப்படி சொல்றோம் பாருங்க. தகவல் செய்தி, வக்கீல், வழக்குரைஞர், பாக்கி நிலுவை, மக்கர் இடைஞ்சல், மாமூல், ப படையபடி, மிட்டாய், தீங்கட்டி. அடுத்து போர்ச்சுகீசியம் தமிழ். அலமாரி, நெடும்பேழை, கிராம்பு, லவங்கம், சாவி திறவுகோல், ஜன்னல், பலகனி அல்லது காலதர் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். அடுத்தது பாருங்க மேஸ்திரி தலைமை தொழிலர். அடுத்து பாருங்க உருது தமிழ். பஞ்சாயத்து, ஐம்பேராயம், பதில், விடை, பழைய நன்று, பேட்டி, நேர்காணல், பைசா, காசு, அசல் முதல், கச்சேரி, அரங்கம், குமாஸ்தா, எழுத்தர், கைது, தலை, கூ, மகிழ்ச்சி. அடுத்து சமஸ்கிருதத்திலேருந்து தமிழ் மொழி பாருங்க. அகங்காரம், செருக்கு, அதிர்ஷ்டம், அதிர்ட்டம், நற்பேறு, அபிப்பிராயம், கருத்து, அபூர்வம், புதுமை, ஆராதனை, வழிபாடு, ஆனந்தம், மகிழ்ச்சி, சபதம், சூளுரை, தினம், தினசரி, நாள்தோறும் அல்லது தினம்னு வந்தால் நாள் மட்டும் போடணும், தைரியம், துணிவு, பூஜை, வழிபாடு. இதோட நமக்கு Government Material உள்ள சொற்கள் எல்லாமே முடிவடையுது. அடுத்து ஸ்கூல் புக்கில் பார்க்கலாம். எயித்து ஓல்டு புக்கு டேம் ஒன்று பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் நமக்கு பொறுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்க. பண்டிகை அப்படின்னா திருவிழா, வெள்ளம், நீர்ப்பெருக்கு, வியாபாரம், வணிகம், அசல், மூலம், அச்சன், தந்தை, ஜமக்காலம், விரிப்பு, வேடிக்கை, காட்சி. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் எயிட்டி செவனில் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, கீபோர்ட்னா விசைப்பலகை, மல்டிமீடியா கேம்ஸ்னா பல ஊடக விளையாட்டுக்கள், இன்டர்நெட் இணையம், வேர்ல்டு வைடு வெப் உலகளாவிய வலை, ஷிஃப்ட் கீ நகர்வு கீ நகர்வு விசை, ஹார்ட்வேர் வன்பொருள், பிளாப்பி டிஸ்க் நெகிழ்வெட்டு, இமெயில் மின்னஞ்சல், டேட்டாபேஸ் தரவுத்தளம், binary lang sorry binary language இரும மொழி, மானிட்டர் கணினி திரை, சாஃப்ட்வேர் மென்பொருள், வெப் சர்ச் இன்ஜின் இணைய தேடுபொறி, டவுன்லோட் பதிவிறக்கம், சேட்டிங் உரையாடல் அல்லது கதைத்தல். Next ninth old book term one page number eighty ஃபோரில் தமிழ் மொழியில் உள்ள சொற்களை கிரேக்கத்தில் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரிசி ஒரைசா, கருவூர் கரோரா, காவிரி கபிரில், குமரி குமாரி, தொண்டி திண்டிஸ், மதுரை மதோரா, முசிறி முசிறில். Next ninth old book term two page number ஐம்பத்தி நான்குல நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அங்கத்தினர்னா உறுப்பினர், அர்த்தம் அப்படின்னா பொருள், அலங்காரம் ஒப்பனை, ஆரம்பம் தொடக்கம், விஞ்ஞானம் அறிவியல், தீபம் விளக்கு, கும்பாபிஷேகம் குடமுழக்கு விழா, சாவி திறவுகோல், சரித்திரம் வரலாறு, சபதம் சூளுரை, சாதம் சோறு, பௌத்திரி. இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா பேத்தி. இது மட்டும்தான் நம்ம இதில் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறது. Next ninth old book term த்ரீல பேஜ் நம்பர் இருபத்தி ஐந்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. சமஸ்தானம் அரசு, முக்கியஸ்தர் முதன்மையானவர், சினிமா தியேட்டர் திரையரங்கம், பிளஸர் கார் மகிழுந்து, ஏரோப்ளேன் வானூர்தி, லாஹா துறை, அப்பாயிண்ட் பணியமர்த்தல், பிரதானம் முதன்மை, விஞ்ஞானம் அறிவியல், பஸ் பேருந்து, ரயில் தொடர்வண்டி, கஜானா கருவூலம், உத்தியோகஸ்தர் அலுவலர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பலபொருள் அங்காடி. Next tenth old book page number இரநூற்றி இருபத்தி மூன்றில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அங்கத்தினர் உறுப்பினர். இப்போ தான் நம்ம அந்த நைன்த்து ஓல்டு புக்கில் பார்த்தோமா. அடுத்து பாருங்க, அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம் வருவாய், உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணி, உபயோகம் பயன், கிராமம் சிற்றூர், குமாரன் மகன், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஷ்டா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி அறுபதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெக்கார்டு ஆவணம், செக்ரட்டரி செயலர், மேனேஜர் மேலாளர், ஃபைல் கோப்பு, புரோனட் ஒப்புச்சீட்டு, பால்கனி முகப்பு மாடம், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, டிசைன் வடிவமைப்பு, சாம்பியன் வாகை சூடி, விசா நுழைவு இசைவு, டெலிகேட் பேராளர், ஸ்பெஷல் பஸ் தனிப்பேருந்து, ப்ரப்போசல் கருத்துரு, ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம், விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு, ப்ரீப்கேஸ் குறும்பெட்டி, ல லம்சம் திரட்சி தொகை, மெயின் ரோடு முதன்மை சாலை, புரோட்டோகால் மரபுத்தகவு, சாரி புரோட்டோகால் அதாவது புரோட்டோகால்னு சொல்லுவோமா, அதை தான் இப்படி சொல்லியிருக்காங்க. புரோட்டோகால் மரபுத்தகவு, செக் காசோலை, ரசீது பற்றுச்சீட்டு. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் நூற்று நாற்பத்தி ஒன்பதில் நமக்கு கொடுத்துருக்காங்க.
இதில் பாருங்க, இதில் ஊர் பெயர், கடவுள் பெயர் இதெல்லாம் எப்படி தமிழில் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவரங்கம் ஸ்ரீரங்கம் மாறி இருக்கு. திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருமறைக்காடு வேதாரண்யம் மாறி இருக்கு. திருமுதுகுன்றம் பழமலை, இது விருத்தாச்சலம் விருத்தாச்சலம். அங்கையர்கண்ணி மீனாட்சி, அறம் வளர்த்தாள் தர்ம சம்வர்த்தினி, எரிசின கொற்றவை ரௌத்திர துர்க்கை, ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர், குடமூக்கு கும்பகோணம், வால்நெடுங்கண்ணி கட்கநேத்ரி, செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீச்சுரர், நீல் நெடுங்கண்ணி விசாலாட்சி, யாழினும் நன்மொழியாள் வீணா மதுர பாஷினி, தேன்மொழிப்பாவை மதுரவசனி, பழமலைநாதர் விருத்த கிரீச்சுரர். இதோட நமக்கு இந்த தமிழ் பிற மொழி சொல்லிலிருந்து தமிழ் சொல்லுக்கு மாற்றுதல் இந்த டாபிக் வந்து முடியுது. நாம Government Material பார்த்துட்டோம், ஸ்கூல் புக் கண்டென்ட்டும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.